அது என்ன அப்படிங்கிறத அக்கு வேற ஆணி வேற அலசக்கூடிய அந்த அமானுஷ்ய அறிவு சதயத்திற்கு உண்டு. சில நேரம் நான் நிறைய சதய நட்சத்திரக்காரர்களை பழகும் சார் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நான் அப்படி ஒரு கனவு கண்டேன், அது நடந்துரும்னு நினைச்சேன், அதே மாதிரியே நடந்துச்சு.
சரி. ஓ.
இல்லது இந்த ரூட் இப்படித்தான் போகுது, தலைவர் ரொம்ப ஓவர் ஆடுறாரு, இது எங்கேயோ போய் முட்டி நிக்க போகுதுன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சேதான் நான் உட்கார்ந்துருந்தேன், முட்டிட்டு வரட்டுன்னு தான் இருந்தேன், நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் நடக்க போவதை முன்னவே யூகிக்கக்கூடிய திறனும் சதயத்திட்டே இருப்பதால், அதே போல யாருக்காகவும் உதவணும் அப்படின்ற எண்ணம் வந்து இவர்கள் முன்னவே ஃபில்டர் பண்றதுனால இவங்களுக்கு உதவலாம் அப்படின்னு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் ஒருத்தரை வந்து இவங்க உதவணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படி 1000 பேர் இவர்களுக்கு புத்தி சொன்னாலும் தன் புத்திக்கு செயல்படுவார்களோ அதே மாதிரி 1000 பேர் தடுத்தாலும் சேனையே வந்து தடுத்தாலும் கூட தான் நம்பியவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதிலே சதய நட்சத்திரக்காரர்களை அடித்துக் கொள்வதற்கு ஆளே இல்லை.
ம். ஓ. இருக்கு. ம். ம். இல்ல. ம்.
அந்த அளவுக்கு உதவிக்கரமும் நீட்டி அந்த பிரச்சனையை சுமந்து அதை சாதித்தும் காட்டக்கூடிய, அதனாலதான் சதயம்.